நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக தலைவருமான தளபதி அவர்களுடைய தலைமையை ஏற்று தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சரும் இளைஞருடைய எழுச்சி நாயகன் விளங்கிக் கொண்டிருக்கிற மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வாழ்த்துக்களோடு இன்றைய தினம் பவானி தொகுதியை சேர்ந்த மாற்றுக் கட்சியிலிருந்து 200க்கு மேற்பட்ட நபர்கள் அந்த இயக்கத்திலிருந்து விலகி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைகிற நிகழ்வானது இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்த இணைகிற நிகழ்ச்சியினுடைய ஏற்பாடுகளை முன்னின்று செய்திருக்கிற 16 ஆண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக சிறப்பாக பணியாற்றி அதற்கு பின்னால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து OPS அவர்கள் வெளியேற்றப்படுகிற பொழுது தொண்டர்கள் மீட்பு கழகத்திலே ஈரோடு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக சில ஆண்டு காலம் பணியாற்றி இப்பொழுது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையிலே தன்னை திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைத்துக் கொள்வதற்காக இங்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக வந்திருப்பவர்கள் பல்வேறு இயக்கங்களிலே பல்வேறு அனுபவங்களை பெற்றவர்கள். 1989ஆம் ஆண்டிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாக பிளவுபட்ட பொழுது அன்றைக்கு முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய மனைவியாக அன்றைக்கு களத்தில் இருந்த ஜானகி அம்மையாருடைய தலைமையை ஏற்று பவானி தொகுதியினுடைய இரட்டை புறா வேட்பாளராக நின்றவர் மரியாதைக்குரிய பவானி கோவிந்தன் அவர்கள். ஆகவே பல்வேறு அனுபவங்களை அரசியலில் பெற்றவர். இன்றைக்கு மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கிற அண்ணன் முத்துசாமி அவர்கள் பவானி தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அமைச்சராக இருந்த காலத்திலே கூட அவருக்கு ஒன்றிய கழக செயலாளராக சிறப்பாக அவருக்கு தேர்தல் காலத்திலும் அதற்கு பின்னாலும் பணியாற்றியவர்தான் மரியாதைக்குரிய அண்ணன் கோவிந்தன் அவர்கள். ஆகவே கோவிந்தன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆகவே என்ன நோக்கத்திற்காக அவர்களெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தளபதி அவர்களும் துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இன்றைக்கு இவர்களையெல்லாம் பக்கபலமாக இருந்து இந்த இயக்கத்திலே அவர்களுக்கு பல்வேறு மக்கள் பணிகளை செய்வதற்கு அவர்களுக்கு ஆசி கூறத்தக்க வகையிலே தான் இன்றைக்கு இந்த இணைப்பு விழா நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இன்னும் பல பேர் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைகிற நிகழ்வு விரைவில் நடக்க இருக்கிறது என்பதையும் இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரையில இன்றைக்கு பரிணாம வளர்ச்சி பெற்றிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே இங்கு கூட்டணி கட்சியினுடைய சார்பாக போட்டியிட்டிருக்கிற மரியாதைக்குரிய சுப்பராயன் அவர்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்திலே இங்கு வெற்றி வாகை சூடியிருக்கிறார்கள். ஆகவே நாடாளுமன்ற தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய அளவு வெற்றியை மக்கள் தந்திருக்கிறார்கள். அதற்கு முன்பாக நடைபெற்ற பேரூராட்சி மன்ற தேர்தலிலும் அதன் மூலமாக வெற்றியை மக்கள் தந்திருக்கிறார்கள். ஆக தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வெற்றி பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.